Sri Meenakshi Maindhan YouTube channel நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் இனிய வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்மளுடைய சேனல் நிறைய ஆன்மீக ரீதியான பதிவுகள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மதுரை ஸ்ரீ மீனாட்சி அம்மன் ஒரு நாளைக்கு எட்டு அலங்காரங்களை எட்டு சுரூபங்களை காட்சி கொடுக்குறாங்க. இந்த எட்டு சுரூபம்னு அம்பாளை பார்த்தா நமக்கு என்னெல்லாம் பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். அதில் வந்து நம்ம கடைசி சுரூபமாக பள்ளியறை பூஜை வந்து அம்பாளை பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமர் நெஞ்சில் வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் இருக்க இருகாலம் தோன்றும், முருகாசனம் கந்தாசனம் ஓதுவோர் முன் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். இந்த பள்ளியறை பூஜை அப்படின்றது பார்த்தீங்கன்னா அதுக்கு இன்னொரு பேர் உண்டு, அர்த்தஜாம பூஜை அப்படின்னு உண்டு. ஏன்னா இந்த பூஜையோட வந்து கோவில் அடைச்சிடுவாங்க. கோவிலோட நடைமுறைகள் எல்லாம் முடிஞ்சு திரும்ப மறுநாள் காலம் தான் கோவில் திறப்பாங்க. அப்ப இந்த சொரூபத்துல இந்த பூஜையோட சிறப்புலாம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பூஜையில ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி மூலவர் அம்பாளுக்கு அபிஷேகம் நடந்திருக்கும், அம்பாள் வெண்பட்டு சாத்தியிருப்பாங்க, அம்பாளுடைய கர்ப்பகிரகம் முழுக்க மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும், மல்லிகை மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும், அம்பாளுடைய பாதம் முழுக்க தாமரைகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். அப்படிதான் அம்பாள் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பள்ளியறை. பள்ளியறை வந்து எப்படின்னா வெள்ளியாலான கதவுகள் மூடப்பட்ட பள்ளியறை இருக்கும். அந்த பள்ளியறை கதவை திறந்தோடனே உள்ள வந்து சுவாமி வந்து அம்பாள் ஊஞ்சல்ல இருப்பாங்க. உள்ள வந்து பள்ளியறைக்குள்ள ஒரு மீனாட்சி அம்பாள் விக்கிரகம் இருக்கும். அந்த அம்பாளோடைய பேர் வந்து படிதாண்டா பத்தினி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அம்பாள் பள்ளியறை விட்டு வெளியே வரவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த அம்பாளுக்கு அபிஷேகம் அலங்காரமும் பள்ளியறைக்குள்ளே தான் நடக்கும். இன்னொரு இயற்கையான நியதி அப்படின்றது, பெண்ணை தேடி ஆண் தான் போகணுமே தவிர ஆணை தேடி பெண் வர மாட்டாங்க. அந்த நியதியின் அடிப்படையில் அம்பாள் அந்த அம்பாள் வந்து பள்ளியறைக்குள்ளே தான் இருப்பாங்க. சரிங்களா? அப்போ அந்த பள்ளியறையும் பார்த்தீங்கன்னா திரும்ப மல்லிகை மலர்களால் பூப்பந்தல் போட்டு அலங்கரிச்சிருப்பாங்க. இந்த அலங்காரம் முடிஞ்ச உடனே பள்ளியறை அடைச்சிடுவாங்க. அடைச்சதுக்கு அப்புறம் அம்பாளுக்கு பூஜையாகும், சுவாமிக்கு பூஜையாகும். இந்த பூஜை ரொம்ப விசேஷம். ஏன்னா அம்பாளுக்கு பூஜையாகி அப்படியே எல்லாரும் போய் சுவாமியை கூப்பிட்டுட்டு வருவாங்க. சுவாமி வந்து சொக்கநாதர் வந்து அவர் சன்னிதானத்துல இருப்பாரு. வெள்ளி பல்லாக்குல சுவாமியை கூட்டிட்டு வருவாங்க. ஏன்னா வந்து அவர் ராஜா. அப்ப ராஜா வந்து வெள்ளி பல்லாக்குல கூட்டிட்டு வருவாங்க. யார் வருவார் அப்படிங்கன்னா சுவாமியோடைய பிரதிநிதியாக சுவாமியோட திருப்பாதம் தான் வரும். அதுக்கு பேர் சொக்கர் அப்படின்னு பெயர். பள்ளியறை சுவாமி அது சொக்கர் அப்படின்னு அவர் சொல்லுவாங்க. அவர் தான் வெள்ளி பல்லாக்குல வருவார். அந்த வெள்ளி பல்லாக்குல வரும்போது அவரை சுத்தி நிறைய நம்ம சிவ சிவனடியார்கள் பக்தர்லாம் வந்துட்டு சங்கநாதம் முழங்குறது, கைலிநாதம் வாசிக்கிறது, தேவாரம் திருவாசகம் எல்லாம் பாடலாம் பாடிட்டே வருவாங்க. சுவாமி உள்ள வந்தோடனே நேரடியா அப்படியே பள்ளியறைக்கு முன்னாடி நிப்பாட்டியிருப்பாங்க. அம்பாளுடைய பள்ளியறைக்கு முன்னாடி வெளியில வெளிப்பிரகாரத்துல இருப்பார் சுவாமி. வந்த உடனே வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு பூஜை முறையுள்ள பரிஜார் உள்ள வருவார். சுவாமியோட திருப்பாதத்திற்கு பன்னீரால் அபிஷேகம் செய்வாங்க. சுவாமியோட வெள்ளி திருப்பாதம் ஒண்ணு இருக்கும். அதை ஒரு தட்டுல வெள்ளி தட்டுல வச்சு பன்னீரால் அபிஷேகம் செய்து அதுக்கு மலர் அலங்காரங்கள் செய்து நல்ல சுத்தமான சந்தனத்தை வந்து சுவாமி பாதத்துல சாத்திட்டு இந்த பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உள்ள இருந்து பல்லாக்குல இருந்து சுவாமி வெளியில வருவார்.
அப்படியே அழகா பல்லாக்குல இருந்து அர்ச்சகர் வந்து பள்ளியிலிருந்து சுவாமி எடுத்து வருவார். பல்லாக்குல இருந்து பள்ளியறை சுவாமி எடுத்து வருவார். எடுத்து வந்து பள்ளியறை சுவாமி வந்து அப்படியே பள்ளியறைக்குள்ள கொண்டு போயிடுவாங்க. கொண்டு போன உடனே பார்த்தீங்கன்னா திரும்ப மூலவர் அம்பாளுக்கு பூஜை ஆகும். இந்த பூஜை ரொம்ப விசேஷம். இந்த பூஜைக்கு மூக்குத்தி ஆராதனைன்னு கூட ஒரு சிறப்பு பெயர் உண்டு. என்ன காரணம் அப்படின்னா, நம்ம மீனாட்சி அம்மாவுடைய மிகப்பெரிய சிறப்பு அம்மாள் போட்டிருக்க மாணிக்க மூக்குத்தி தான். எல்லா தீபங்களையும் அந்த மாணிக்க மூக்குத்தி அழகா ஜொலிக்கும். அதை பார்க்கறதே கண்கொள்ளா காட்சியா இருக்கும். அந்த தீபத்தை வந்து அம்பாள் மூக்குத்தி ஜொலிக்கும். இந்த மூக்குத்தி தீபம் அப்படின்றது எப்படி இருக்கும், மூக்குத்தி தீபாரணம் அப்படின்றது எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, எல்லா பூஜைகளும் முடிஞ்சதுக்கு அப்புறம் கடைசி ஆரத்தி, பஞ்சகச்ச ஆரத்தின்னு சொல்லுவாங்க. அந்த ஆரத்தியை மட்டும் அம்பாளுடைய முகத்துக்கு நேரா மூக்குத்திக்கு பக்கத்துல காட்டுவாங்க. அந்த மூக்குத்தி நல்லா ஜொலிக்கிறத பார்க்கலாம். பார்த்ததுக்கு அப்புறம் அர்ச்சகர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மூக்குத்தி வந்து பின்னாடி இழுத்து விடுவார். ஏன்னா அந்த மூக்குத்தி வந்து அம்பாள் மூக்குல சாத்தி ஒரு செயினோட பின்னாடி அம்பாளோட கிரீடத்துல வந்து சேர்த்திருப்பாங்க. லைட்டா அதை பின்னாடி இழுத்தோம்னா அந்த மூக்குத்தி வந்து பின்னாடி போயிடும். இந்த நிகழ்வு முடிஞ்ச உடனே திரை போட்டுருவாங்க. இந்த நிகழ்வுக்கு அப்புறம் தான் அம்மன் சன்னிதானத்துல விபூதி பிரசாதமாக கொடுக்கப்படும். நாள் முழுமைக்கும் அம்மன் சன்னிதானத்துல குங்குமம் மட்டும் தான் பிரசாதம் கொடுத்திருப்பாங்க. பள்ளியறை பூஜையின் போது மூக்குத்தி தீபாரணம் முடிஞ்சு திரை போடப்பட்டதுக்கு அப்புறம் இந்த நிகழ்வுக்கு பிறகுதான் அம்பாள் சன்னதியில விபூதி பிரசாதமாக கொடுப்பாங்க. விபூதி பிரசாதம் வாங்கிட்டு இங்க பள்ளியறைக்கு வந்துடலாம். பள்ளியறையில அம்பாளும் சுவாமி சேர்ந்து இருப்பாங்க. இங்கேவும் மறுபடியும் வந்து ஆஹ் பள்ளியறை பாடல்னு ஒரு பாடல் ஒன்று, அந்த பாடல் பாடப்படும். ஓதுவார், பாடுவார். பாடினதுக்கப்புறம் இங்கேயும் திரும்ப வந்து அந்த அஞ்சு விதமான சோடசோபசாரங்கள் சுவாமிக்கு அம்பாளுக்கு நடக்கும். நடந்து முடிஞ்ச உடனே அன்னைக்கு பரிஜார் வந்து அர்ச்சகர் வந்து என்ன பண்ணுவார்னா ஊஞ்சல் ஆட்டி விட்டு விசிறி விடுவார் சுவாமிக்கு அம்பாளுக்கும். முடிஞ்சதுக்கு அப்புறம் தீபாரணை காமிச்சு எல்லா பக் நடை அடைக்கப்பட்டுரும். பள்ளியறை நடை அடைக்கப்பட்டு எல்லா பக்தருக்கும் பால் பழம் பிரசாதம் விநியோகிக்கப்படும். இதுல அம்பாளை தரிசனம் பண்ணா என்ன கிடைக்கும்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அம்பாள் மகா சோடசியாக காட்சி கொடுத்துருக்காங்க. சுவாமி அம்பாளும் சேர்ந்து சிவசக்தி சுரூபமாக காட்சி கொடுக்குறாங்க. இதுல அம்பாளை தரிசனம் பண்ணும்போது எல்லா வளங்களும் கிடைக்கும், எல்லா வளங்களும் கிடைக்கணும். அந்த அளவுக்கு அதி அற்புதமான பூஜை தான் அந்த பள்ளியறை பூஜை. வாழ்க்கையில ஒரு முறையேனும் மதுரையம்பதியில பள்ளியறை பூஜை எல்லாரும் பார்த்துடணும். இதுக்கெல்லாம் புண்ணியம் பண்ணியிருக்கணும். எல்லாருக்கும் கிடைக்குமான்னு தெரியல. ஆனா இந்த பதிவை பார்க்குற எல்லா மக்களும் எங்க இருந்தாலும் சரி ஒரு முறையாவது நீங்க வந்து எங்க மீனாட்சி அம்மாவோட பள்ளியறை பூஜையை வந்து பாத்துருங்க. அவ்வளோ அதிக அற்புதமா அவ்வளோ சூப்பரா நடக்கும். திருக்கைலாயத்துல இருக்க மாதிரியே இருக்கும். அந்த பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் பக்தர்கள் வந்து பால் பழம்லாம் அம்பாளுக்கு நெய்வேத்தியமா கொண்டு வருவாங்க. அதை பக்தர்கள் கையாலே வெளியே வச்சு விநியோகமும் பண்ணப்படும். இது முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆலயத்தின் கதவுகள் அடைக்கப்படும். அடைக்கப்பட்டதுக்கு அப்புறமாக சாமி எடுத்துட்டு போய் பைரவர்கிட்ட வச்சு பூஜை முடிச்சுட்டு கோவில் நடை அடைச்சிருவாங்க. வழக்கம் போல எல்லா நடைமுறைகளும் முடிஞ்சிடும். மறுநாள் காலம்பர இந்த சொக்கநாத சுவாமி, நம்ம பள்ளியற சுவாமி இருக்கார் இல்லையா, இவர் பள்ளியறையை விட்டு வெளியில வந்து கோவில் அவருடைய சன்னிதானத்துக்குள்ள போனதான் கோவிலுடைய வழக்கம் நடைமுறைகள் ஆரம்பிக்கும். இதுதான் முறை. எப்படி சுவாமி வந்து உள்ள வந்ததுக்கு அப்புறம் நடைமுறைகள் முடிஞ்சு ஆலயம் அடைக்கப்படுதோ அதே மாதிரி பள்ளியற சுவாமி திரும்பி காலம்பரை எழுந்திருச்சு அவருடைய சன்னிதானத்துக்குள்ள போனதுக்கு அப்புறம் தான் கோயில் நடைமுறைகள் ஆரம்பிக்கப்படும். இதுதான் வந்து பள்ளியறை பூஜை. இந்த பள்ளியறை பூஜையில வந்து தரிசனம் பண்ணும்போது தம்பதிகளுக்கு ஒற்றுமை கிடைக்கும், கல்யாணமாகாதவங்களுக்கு கல்யாணமாகும், குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும், எல்லா வளங்களும் கிடைக்கும். இந்த அலங்காரத்துல மகா சோடசி அலங்காரத்துல அம்பாளை பள்ளியறையிலையும் பள்ளி எழுச்சியையும் தரிசனம் பண்ணி நம்ம வாழ்க்கையில எல்லா வளங்களும் கிடைக்க பெறுவோமாக.
Meenakshi Maindhan YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துடைய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வரும். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது முருகனடிமை ஸ்ரீ மீனாட்சி மைந்தன். வன்முகையில் வளாது வேக மலைவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான்மறை அரங்கல் உங்க நெற்றவம் வேள்வி மல்க மேன்மைகள் செய்வினதி விலங்கு உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.